பேர் வந்து ஆறாயிரம் பேர் ஆறாயிரம் பேர்.
திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்னென்ன கேட்டீங்க பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல். உலக அளவில் சாதிக்க வேண்டிய என்னுடைய தமிழ் இளைஞர்களை வாக்குச்சாவடி முகவர்கள் என்ற பெயரில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் தலைமையில் நடந்த கூட்டத்தில் குடிக்கு அடிமையாக்கி அவர்களின் வாக்கை கொள்ளையடித்து கோடி கோடியாக சம்பாதித்து அதன் வாயிலாக சொகுசு வாழ்க்கை வாழும் இந்த திருட்டு திராவிட அரசியல்வாதிகள் என்னுடைய தமிழ் இளைஞர்களை எப்படி பாழாக்குகிறார்கள் என்று இந்த காணொலியை பாருங்கள். இந்த வயதில் இவர்கள் உலகம் போற்றும் தலை சிறந்த படைப்பாளியாக வல்லுநர்களாக வரவேண்டியவர்களை இப்படி குடிக்கு அடிமையாக்கி அதன் மூலம் வருகின்ற வாக்கை பறித்து வெற்றி பெற்று கோடி கோடியாக கொள்ளையடித்து உல்லாச வாழ்க்கை வாழும் இந்த திருட்டு திமுகவை ஒழித்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும், தமிழக இளைஞர்கள் நல்வாழ்க்கை வாழ்வார்கள். நன்றி.